மாவட்டம் வேப்பம்பட்டு கவிஞர் நா மகாலட்சுமி ஆசிரியை பிலிட் tamil பிஎட் அம்மா அவர்களுக்கு சிறந்த கவிஞர் விருது வழங்கி கௌரவிப்பதில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை கொள்கிறது. Thank you sir. சிறந்த கவிஞர் விருது பெறும் கவிஞர் நா மகாலட்சுமி ஆசிரியை tamil, வேப்பம்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து இந்த அடமழையும் கருத்தில் கொள்ளாமல் தமிழுக்காக tamil அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வழங்கும் இவ்விருதா விருதை வழங்க நேரில் வருகை புரிந்தமைக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமைப்படுத்துகிறது. தொடர்ந்து சிறந்த ஆசிரியர் விருது செங்கல்பட்டு மாவட்டம் குருகுலம் ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி மதுராந்தகம் திரு ப செவ்வேல். சிறந்த ஆசிரியர் விருது பெறுவதற்காக திரு ப செவ்வேல், குருகுலம் ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி. ஐயா, நிகழ்ச்சி முடிஞ்சோடனே எல்லா புகைப்படமும் எல்லா வீடியோவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய தொலைபேசி எண்ணுக்கும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அனுப்பி வைக்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த ஆசிரியர் விருது திரு ப செவ்வேல் ஐயா அவர்கள், குருகுலம் ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி மதுராந்தகம், செங்கல்பட்டு மாவட்டம்.